Thoduvanam tamilin ellai நேயர்களுக்கு வணக்கம். நம் அனுமன் இருக்கிறானே, கம்பன் கண்ட அனுமன், அவன் இலங்கை செல்வதற்கு முன்னால் என்னெல்லாம் செய்தான் தெரியுமா? மைனாக மலை என்கிற மலை அவனை மறித்தது. மறித்த அந்த மைனாக மலையை அப்படியே தகர்த்து எறிந்தான் அனுமன். தேவர்கள் சுரசை என்கிற அரக்கியை அனுப்பி வைத்தார்கள். அந்த அரக்கியின் வாயிற்குள்ளே நுழைந்து வெளியேறினான் அனுமன். இந்த விலங்குகள் பறவைகள் இருக்கின்றனவே, அவனுடைய நிழல் இருக்கிறதே, அந்த நிழலை பற்றி இழுத்து கொண்டே அந்த விலங்குகளையும் பறவைகளையும் தின்னு விடுவாளாம் அரக்கி அங்கதாரை. அப்படிப்பட்ட அரக்கி அங்கதாரை இருக்கிறாளே, அவளுடைய வயிற்றுக்குள் நுழைந்து, வாயிற்குள் நுழைந்து வயிற்றை கிழித்தபடி வெளியேறினானாம் அனுமன். பிறகுதான் பவளமலையில் அவன் கால் பதித்தான். காவல் தெய்வமான லங்காதேவியை வென்றான். அதன் பிறகுதான் அசோகவனத்திலே போய் சீதா பிராட்டியை சந்திக்கிறான். அனுமன் சீதா பிராட்டியை சந்திப்பதற்கு முன்னால் சீதா பிராட்டி இரத்தலே அறத்தின் ஆறு என்று உயிர் விட போய்விட்டான். அந்த நேரத்தில் சீதா பிராட்டியை சந்தித்து தன் நிலையை உரைத்து சீதா பிராட்டியின் இறப்பை தடுத்து நிறுத்தினான் அனுமன். அண்டர் நாயகன் அருள் தூதன் யான் என உரைத்தான். சீதா பிராட்டிக்கு ராமதூதன் என்கிற நம்பிக்கை இவன் மேல் வர வேண்டுமே. அப்படி வர வேண்டும் என்பதற்காக ராமன் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த மூன்று செய்திகளை சொன்னான். ராமன் கொடுத்தனுப்பிய அந்த கணையாளியை சீதா பிராட்டியிடம் கொடுத்தான். பிறகுதான் சீதை நம்பினால். சீதையை பார்த்து விட்டேன் என்று ராமன் நம்ப வேண்டுமே. அதனால் சீதை சீதா பிராட்டியிடமிருந்து சூடாமணியை பெற்றுக்கொண்டான். அப்படி வருகிற பொழுது அந்த வனத்தையே அழித்து விட்டு வந்தானாம் அனுமன். அனுமன் அந்த வனத்தை எப்படி அழித்தான், அல்லது அவன் அழித்த பொழுது அந்த வனத்தில் என்ன சத்தங்களெல்லாம் கேட்டன என்பதை கம்பன் அற்புதமாக காட்சிப்படுத்தி இருப்பான். பாடல் வரிகளிலேயே அந்த காட்சிப்படுதல் சிறப்பாக இருக்கும். முடிந்தன பிளந்தன முறிந்தன நெறிந்த, மடிந்தன பொடிந்தன மறிந்தன முறிந்த, இடிந்தன தகர்ந்தன எரிந்தன கரிந்த, ஒடிந்தன ஒசிந்தன உதிர்ந்தன பிதிர்ந்த என்று அந்த பாடல் வரிகள் போகும். அனுமன் அந்த வனத்தை அழிக்கும் பொழுது என்னவெல்லாம் நிகழ்ந்தது என்பதை படம் பிடித்து காட்டியிருப்பான் கம்பன். காற்றாடியை போல் சுழன்று கொண்டே கொள்ளுகிற தொழிலை அங்கே செய்தானாம் அனுமன்.
அப்படி கொல்லுகிற போது கிங்கரர் வதை நடந்தது, சம்புமாலி வதை நடந்தது, பஞ்ச சேனாதிபதிகளின் வதை நிகழ்ந்தது, ராவணனின் மகன் அச்சகுமாரனுடைய வதை நிகழ்ந்தது. அத்தோடு விட்டானா அனுமன்? இல்லையே. எப்படியெல்லாம் ஒவ்வொருவரையும் கொன்றானாம். ஓடி கொன்றனன் சிலவரை, உடல் உடல் தோறும் கூடி கொன்றனன் சிலவரை, கொடி நெடுமரத்தால் சாடி கொன்றனன் சிலவரை, பிணம் தோறும் தடவி தேடி கொன்றனன் சிலவரை கரங்கு என திரிவான் என்று கம்பன் தன் பாடல்களிலே அனுமன் எப்படியெல்லாம் கொன்றான் என்று காட்சிகளை வைக்கிறான். இந்திரசித்தின் நாகபாசனம் தான் அனுமனை பிறகு சிறைப்படுத்தியது. சிறைப்படுத்திய அனுமனை கொல்லுதல் முறை அல்ல, மாதரையும் தூதரையும் கொல்லுதல் முறை என்று என்று விபீடனன் தான் அனுமனை அங்கே பாதுகாக்கிறான், காப்பாற்றுகிறான். சரி, போனால் போகிறது, இந்த குரங்கின் வாலிலே தீ வைத்து அனுப்புங்கள் என்று தீயை வைத்த பிறகு தீ வைத்து வழி அனுப்பப்பட்ட அனுமன் இலங்கை மாநகர் முழுவதும் தீ வைத்து எரியூட்டினான் என்பது கம்பனுடைய பாசுரங்களிலே அற்புதமாக படம் பிடிக்கப்பட்டிருக்கிறது. பிறகு இலங்கையிலே இருந்து ராமன் இருக்கிற இடத்திற்கு வருகிறான் அனுமன். வந்தவன் நேராக ராமனை பார்த்து ராமனை அல்லவா வணங்க வேண்டும். அப்படி வணங்காமல் ராமனை வந்து பார்த்து, ஆனால் ராமனை பார்க்காமல் சீதா பிராட்டி இருக்கிற தென் திசையை நோக்கி பார்த்து அப்படியே அமர்ந்து தலை வணங்கி கூப்பிய கையாக நின்றானாம் அனுமன். அந்த செயலிலேயே கம்பன் அனுமன் மூலமாக ராமனுக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறான். உன்னை வணங்கிய இதுவரை உன்னை வணங்கிய நான் இப்பொழுது தென் திசை நோக்கி உன் பிராட்டியை வணங்குகிறேன், தலை வணங்கி கைகூப்பிய கையோடு இருக்கிறேன் என்றாலே புரிந்து கொள் ராமா என்பது அந்த உடல் மொழி மூலமாக குறிப்பிடுகிற ஒரு குறியீடு. அவன் சொல்லின் செல்வன் மட்டுமல்ல, உடல் மொழியிலும் செல்வனாக இருக்கிறான் ராமன். அதோடு அவனை அவன் உதடுகளை பார்க்கிற பொழுது ராமனுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும் அல்லவா? அனுமன் சீதா பிராட்டியை பார்த்து விட்டானா? அப்படியே பார்த்து விட்டாலும் கூட சீதா பிராட்டி எந்த நிலையில் இருக்கிறாள், கற்புடையவளாக இருக்கிறாளா என்கிற அவன் உள்ள கிடக்கியை ஒரு வரியில் அவன் தாமதிக்காமல், அவன் மனம் எதிர்பார்த்து காத்திருக்கிற நொடி கூட தாமதிக்காமல் அனுமன் சொன்னான், கண்டனன் நான் பார்த்து விட்டேன். யாரை? கற்பினுக்கு அணியை கண்களால் நானே பார்த்தேன். கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால் என்று அனுமன் உச்சரிக்கிற அந்த வார்த்தையே அவனை சொல்லின் செல்வன் என்று காட்டுகிறதல்லவா? பிறகு ராவணனின் தவறை அவனுக்கு உணர்த்திய பிறகும் கூட ராவணன் உணர்ந்தவில்லை, உணரவில்லை. விபீடனன் வேறு வழியின்றி ராமனிடம் சரணாகதி அடைய வருகிறான். எதிரியான விபீடனனை சேர்த்து கொள்ளக்கூடாது என்று சுக்ரீவன், சாம்பவான், நீலன், அங்கதன் போன்றவர்கள் எல்லாம் ஒருமித்த கருத்தோடு மறுப்பு தெரிவித்து எதிர்த்த பொழுது விபீடனன் சரணாகதியை ஏற்றுக்கொள்ளுமாறு சொன்னவன் தான் அனுமன். விபீடனனை சேர்த்து கொள்ளலாம் சேர்த்துக் கொள்ளலாமா என்று ராமன் அனுமனை நோக்க அனுமன் விபீடணனை சேர்த்து கொள்ளலாம் என்று சொன்னானா? அப்படி சொல்லி இருந்தால் எதனால் விபீடணனை சேர்த்து கொள்ளலாம் என்று அனுமனின் பதிலுக்காக ராமன் மட்டுமா காத்திருக்கிறான்? நாமும் தானே. நாளை நாம் சந்திப்போம். அதுவரை கொஞ்சம் சிந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.